இந்தியாவில் பல இன மக்கள் வேற்றுமையில் ஒற்றுமையுடன் வாழ இஸ்லாம் மதத்தினர், இஸ்லாமிய சமுதாய மக்கள் உதவுவார்களா என்பது என்னுடைய கேள்வி. நான் மயிலாடுதுறை நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறேன்.
இப்போ சகோதரி அவர்கள் கேட்கின்ற கேள்வி, வேற்றுமையில் ஒற்றுமையுடன் இந்தியாவில் வாழ முஸ்லிம்கள் உதவுவார்களா? முதலாவதாக எல்லோரும் உதவ வேண்டும். ஏனென்றால் ஒற்றுமையாக வாழ ஒரு ஆள் மட்டும் நினைச்சா முடியாது இல்ல, எல்லாரும் சேர்ந்து கை தட்டினா தானே, இருகரம் தட்டினால் தானே ஓசை வரும். ஆக இந்தியாவிலே உள்ள எல்லா சமுதாய மக்களும் வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்வது என்ற உணர்வோடு வாழ்வது என்று முடிவு செய்துவிட்டால் நம்முடைய ஒற்றுமையை யாராலும் குலைக்க முடியாது. உண்மையான தேசபக்தன் இப்படித்தான் சொல்லுவான். பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாடு சுதந்திரம் அடைந்த போது எடுத்து வைத்த கருத்து இது, வேற்றுமையில் ஒற்றுமை. ஏனென்றால் இது ஒரு துணைக்கண்டம், இந்தியா என்பது ஒரு துணைக்கண்டம். ஆக பல்வேறு மதம், பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், இனம் என்று பிரிந்து கிடக்கிறோம். ஒரு மதத்திற்குள்ளேயே பல கலாச்சாரம் இருக்கிறது. அஸ்ஸாமிலே வாழ்கிற இந்துவினுடைய கலாச்சாரமும் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இந்துவினுடைய கலாச்சாரம் ஒன்றல்ல, இவர்களுக்கிடையே வேறுபாடு இருக்கிறது. ஆக ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு மத்தியிலே பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கின்றன. ஒரு கலாச்சாரம் என்பது நீண்ட காலத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாவது, உடனடியாக உருவாவதல்ல. அவர்கள் பின்பற்றுகிற மதம், அவருடைய மொழி, தட்பவெட்ப சூழ்நிலைகள், அவருடைய வரலாறு எல்லாம் சேர்ந்து ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குது. இந்த கலாச்சாரத்தை எல்லாம் மாற்றி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கலாச்சாரம்னு சொன்னா மிக ஆபத்தான கோஷம் அது. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்று சொல்வதற்கிறதே, இது மிக ஆபத்தானது. ஆக உண்மையாக நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்த கருத்து தான் நம்மை எல்லாம் இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. எப்ப தலையிடணும் தெரியுமா? ஒருவனுடைய கலாச்சாரத்தில் எப்போது தலையிட வேண்டும்? When to interfere. அவனுடைய கலாச்சாரம் இன்னொருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமேயானால், நான் என் மதப்படி நடப்பேன், எங்க இஷ்டம், உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று சொன்னால் அது விட முடியாது. அடிக்கடி ஒரு நகைச்சுவையாக ஒரு கருத்தை சொல்வார்கள். உண்மை, அமெரிக்கா சுதந்திரம் அடைந்த போது ஒருவன் தெருவிலே கையை வீசிக்கொண்டு சென்றான். ஒருத்தனை மூக்குல இடிச்சிடுச்சு. என்னப்பா இப்படி சொல்றான்னு கேட்டா, நாடு சுதந்திரம் அடைஞ்சிட்டியா, அப்படித்தான்யா போவேன்னா. அவன் சொன்னான், your freedom ends where my nose begins என்று சொன்னான். என்னுடைய மூக்கு ஆரம்பமாகும் இடம் உன்னுடைய சுதந்திரம் முடிவடையும் இடம் என்று சொன்னான். மூக்குல இடிக்காம எவ்வளவு வேணாலும் கையை நாட்டிட்டு போ, அடுத்தவனை மூக்களை இடிக்கிற மாதிரி கையை ஆட்டிட்டு போக முடியாது. ஆக எங்களுடைய மதம் எங்களுடைய கலாச்சாரம் என்று சொல்வதற்கு ஒருவனுக்கு உரிமை உண்டு. ஆனால் அது அடுத்தவனுடைய உரிமையை பறிப்பதாக அமைந்திருக்க கூடாது. அப்போது ஒரு அரசு தலையிட வேண்டும். அப்படி இல்லாத வரையிலே அவரவர்கள் விரும்புகின்ற முறைப்படி நடக்க வேண்டும். அரசியல் சாசனம் அப்படித்தான் சொல்கிறது. Freedom of conscience subject to public morality and order என்று சொல்கிறது. ஆக பொது ஒழுங்குக்கும் அமைதிக்கும் கட்டுப்பட்டுத்தான் கருத்து சுதந்திரம் வழங்க முடியுமே தவிர இஷ்டப்படி நடக்கிறதுக்கு விட முடியாது. ஆக இந்த தருணங்களில் நாம் தலையிட்டாக வேண்டும். அது அல்லாத தருணங்களில் அவரவர்கள் விரும்புகின்ற கலாச்சாரத்தை அனுமதிக்கிற போதுதான் ஒற்றுமை உண்டாக முடியும். எல்லாவற்றையும் அழித்து ஒரே மாதிரியாக செய்கிற மாதிரி இட்லி மாவு மாதிரி தோசை பருப்பு அது இது எல்லாம் போட்டு ஆட்டி ஒன்று மாதிரி ஆக்கி நினைச்சா முடியாது. அது போலியான நிலைமை உருவாக்கும், பிரச்சனைகளைத்தான் உருவாக்கும். ஆக இது நம் எல்லோருடைய உணர்வாக இருக்க வேண்டும். இது முஸ்லிம்கள் உதவுகிறார்களா இல்லையா என்பதில் பிரச்சனை. ஒவ்வொரு இந்தியனும் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆக மிக தூர நோக்கோடு ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்கிறார், இந்த கருத்து வேற்றுமையில் ஒற்றுமை, இதை கடைபிடிக்காவிட்டால் நமது நாட்டிலே ஒற்றுமை கொலையும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது.